நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவ அங்கீகாரமே அவசியம் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரன் என்றும் யாக்கோபின் சகோதரன் என்றும் தன்னை கூறும் Judah வின் நிருபத்தில் ஒரே ஒரு அதிகாரமே உள்ளது. ஆனால் என் கருத்துப்படி அது ஒரு அருமையான நிருபம். இந்த கடிதத்திலிருந்து மூன்றாவது வசனத்தை படிக்கிறேன். பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாயிருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. இந்த வசனத்தில் Judah மல்யுத்த போட்டியில் பொதுவாக பயன்படுத்தப்படும் போராடு, அதாவது கண்டென்ட் என்ற கிரேக்க வார்த்தையை தேர்ந்தெடுத்துள்ளார். இது விசுவாசத்திற்காக வேதனைப்படுவதையும் குறிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் தனது ஆவிக்குரிய மகனாகிய திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாவது நிருபம் முதலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், ஆகையால் நம்முடைய கர்த்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது, அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது நீ வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடே கூட தீங்கு அனுபவி என்று மிக தெளிவாக எழுதுகிறார். இன்று பல செழிப்பு உபதேச பிரசங்கிகள் சொல்லுவது போல் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க பவுல் ஒருபோதும் கூறவில்லை. ஆனால் தீமோத்தேயுவிடம் என்னோடே கூட தீங்கு அனுபவி என்று கூறுகிறார். ஒரு ஊழியக்காரனின் வாயிலிருந்து தேவ சத்தியம் பேசப்படும் போது பாடுகளும் உபத்திரவங்களும் வரும். மீண்டும் ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாவது அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில், நான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுலின் எதிரிகள் அனைவரும் கிறிஸ்தவர்களே, அவிசுவாசிகள் அல்ல. அவரது இரண்டாவது நிருபத்தில் இரண்டாவது அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்களை வாசிக்கலாம். நீயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவி. தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாயிருக்கும்படி பிழைப்பு கடுத்த அலுவல்களில் சிக்கிக் கொள்ள மாட்டான். மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். பிழைப்பு கடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான் என்று கூறுவதில் சிக்குதல் என்பது வாழ்வாதாரத்திற்காக உலகத்துடன் கலப்பதாகும். ஒரு சிப்பாய், அதாவது போர்வீரன், நாட்டுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அவன் தயார் நிலையில் அணுகக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதுபோலவே இங்கு கண்ணுக்கு தெரியாத பரலோக ராஜ்யத்திற்கும் நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். எதிரியுடன் எந்த பேச்சுவார்த்தையும் வேண்டாம். இது சண்டையும் யுத்தத்திற்கான நேரமும் மட்டுமே. போட்டியிடுங்கள், கஷ்டப்படுங்கள், போராடுங்கள், சண்டையிடுங்கள், தேவைப்பட்டால் ரத்தம் சிந்துங்கள், வேதனைப்படுங்கள், பாடுபடுங்கள் என்று Judah கூறுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் திமோத்தேயுவிடம் சிப்பாய்க்கு கவன சிதறல் கூடாது, விளையாட்டு வீரருக்கு தகுதி நீக்கம் இருக்கக்கூடாது, விவசாயிக்கு அவநம்பிக்கை இருக்கக்கூடாது என்று தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். அதே அதிகாரத்தின் ஆறாம் வசனத்தில் கடின உழைப்பாளியான விவசாயி சரீரம், மனம் மற்றும் ஆவிக்குரிய ரீதியில் சோர்வடையலாம் என்றும் பவுல் கூறுகிறார். ஆனால் சரியான நேரத்தில் மழையை அனுப்புவதில் கர்த்தர் எப்போதும் உண்மையுள்ளவர் என்பதை மறந்துவிடக்கூடாது. மழைக்காக கர்த்தரை மட்டுமே விசுவாசிக்க வேண்டும். இறுதியில் ரெண்டு திமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில், நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்று எச்சரிக்கிறார். கர்த்தர் மட்டுமே நாம் யார் என்பதை அங்கீகரிக்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ளவர்களின் கேலி மற்றும் ஏளனமான கருத்துக்களுக்கு செவி கொடாமல் இயேசு என்ன நினைக்கிறார் என்பதற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.